ஓம் சிவ சிவ ஓம். நேயர்களே, ஒரு 25 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. இங்கே வந்து மெட்ராஸில் கொஞ்சம் டிராஃபிக், that is சென்னையில் கொஞ்சம் டிராஃபிக்ங்க. ஒரு வெளியே போய் எல்லாருக்கும் நம்ம பிரதிஷ்டைக்கு வந்த பத்திரிகைகள் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் வர்றதுக்கு டிலே, சாரி சொல்லிக்கிறேன் எல்லாத்தையும். எனிவே நான் உங்களை பாத்திரணும்னு நினச்சேன். இன்றைக்கி ஒரு ஷார்ட் செஷன் மட்டும் நம்ம வந்து ஒரு சின்ன செஷனாக ஒரு 20 minutes to 25 minutes மட்டும் நம்ம பண்ணுவோம், 10:50 வரைக்கும். ஸோ அதனால் யாரும் கோச்சிக்க வேணாம். இன்றைக்கி ஜாதகம் இன்றைக்கி நம்ம பார்க்கல. ஸோ அதனால் ஜாதகம் பார்க்கலையேன்னு நினைக்க வேணாம். இன்றைக்கி வந்து நான் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ வந்து Nivetha Rajasekaran, good morning, good morning madam. Reshma Anisha, ஓம் சிவ சிவ ஓம் குருவே சரணம். வணக்கம் அண்ணா. வணக்கம் Reshma Anisha. Rajalakshmi, good morning, good morning madam, good morning madam. So வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன? ஃபஸ்ட்டு நான் திருப்பியும் உங்களுக்கு எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுறேன். நம்மளோட ஸ்ரீ தாந்திரிக் astrology ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும், நீங்கள் யாரெல்லாம் வந்து நம்ம 2ஆம் தேதி 3ஆம் தேதி நம்ம ஸ்ரீ மகாவாராகி அம்மனோட பிரதிஷ்டை வந்து பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரை நம்ம வந்து கோவில்பட்டியில், நம்ம வந்து கோவில்பட்டிங்கிறது சாத்தூர்னு நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து யாரெல்லாம் வந்து கலந்துக்கணும், அந்த இதில் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இதை ஒரு பர்சனல் இன்வைட்டாக எடுத்துகிட்டு நீங்கள் தாராளமாக 8110833000, 8110933000 அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு 3 டேஸாக ஜுரம், சரிங்களா? எப்படியாவது நான் நேற்று ஷோவும் பண்ணிடணும், உங்களையும் இன்றைக்கி பார்த்துடணுன்றதுனால தான் வந்து நம்ம வந்தோம் live க்கு. ஸோ எனிவே, ஸோ வந்து மாரியம்மா டெய்லர், செல்வமுத்துக்குமார் கோயில்பட்டி, ஓம் சிவசிவ. வணக்கம் செல்வமுத்துக்குமார் பிரதர். ஜெயஸ்ரீ வணக்கம் மேடம். பிப்ரவரி 2, 3 பிரதிஷ்டை இருக்குது. வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா அவசியம் வாங்க, பாலக்காட்டிலேருந்து கிளம்பி வாங்க. இல்லை அந்த உங்களுக்கு அந்த இது முடியலை அப்படின்னா நீங்கள் அங்கேருந்தே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Prabhu K, good morning sir, good morning. So அதனால் இன்றைக்கி ஜாதகம் யாருக்கும் பார்க்குற ஐடியாவில் இல்லை, அதனால் ஜாதக பலன்கள் தயவு செஞ்சு கேட்காதீங்க, சரியா? ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, 2ஆம் தேதியிலேருந்து சில சேனல்ஸில் வந்து live எடுக்கிறாங்க நம்மளோடத. அதை நான் டெஃபினட்டாக நம்ம போஸ்ட் மூலமாக நம்ம that is like YouTube post மூலமாக நான் தெரிவிக்கிறேன். அதுலேயும் live எடுக்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் சில சேனல்ஸில் வந்து நம்ம ரெக்கார்டிங் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்ரீ மகாவராகி பீடத்தோட நம்ம பிரதிஷ்டை பண்ணுறதையும் டெலிகாஸ்ட்டும் பண்ண போகிறாங்க. நம்ம இதில் ஆஸ் ஆல்வேஸ் நம்ம வந்து நம்ம பண்ணக்கூடிய பூஜைகளை நம்மளுடைய ஸ்ரீ தாந்திரிக் astrology நேயர்களுக்காக live ல எடுத்துருவோம். ஸோ அதனால் வாய்ப்புகள் ஏற்படுறவங்க அந்த 2ஆம் தேதி வரக்கூடிய 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலையில் பூஜை ஆரம்பிக்கிறதுலேருந்து உங்களுக்கு live எடுக்கும் போது வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா சில பேர் வெளிநாட்டில் இருப்பீங்க, சில பேர் வெளியூரில் இருப்பீங்க, வர முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. 2ஆம் தேதியும் live எடுப்போம். அதே மாதிரி 2ஆம் தேதி சாயங்காலம் பூஜை நடக்கக்கூடிய இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம live எடுப்போம். ஏன்னா நம்மளோட office team, Trichy office team ஃபுல்லாகவே நம்ம கூட தான் அங்கே இருக்கும். குட் மார்னிங் பிரபு, சாரா வணக்கம் Sara. Vaishali Bonsai good morning sir, good morning, thank you Vaishali Bonsai. இவங்க வந்து ரொம்ப பெரிய என்ன சொல்கிறது உதவிகள் செஞ்சுருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. இந்த வாராகி பீடம் வர்றதுக்கு வந்து மாத சம்பளத்தில் இருந்தாலும் கடன் வாங்கி வந்து பேங்க்கில் கடன் வாங்கி வந்து நல்ல காரியங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. இருகரம் கூப்பி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறதுனால தான் வந்து நிறைய நல்ல காரியங்கள் நடக்குதுமா. ரொம்ப நன்றிம்மா. அதனால் அதில் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப நன்றி. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அன்னைக்கு சாயங்காலம் ரெண்டாம் தேதியும் 2ஆம் தேதி அம்பாள் வந்து பஞ்சமி திதியில், பஞ்சமி திதி வந்து 12:30, 12:30ன்றது மதியம் 12:30லேருந்து வந்து பஞ்சமி திதி வந்துடுது. ஸோ பஞ்சமி திதி வந்துடுறதுனால அப்போலேருந்து தான் அந்த பூஜைகள், அந்த கால பூஜைகளே ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கும் போது காலையில் கணபதி ஹோமம் அசுத்தி பண்ணுறதுக்கான விஷயம். ஸோ நம்ம வந்து எதிர்பார்த்ததை விட என்ன சொல்கிறது, நம்ம எதிர்பார்த்ததை விட அங்கே வந்து அந்த சென்டர் வந்து ரொம்ப அழகாக வந்துட்டுருக்கு ஃபினிஷிங்கு. அது ஒவ்வொரு நாள் பார்க்கும்போது என்ன சொல்கிறது, தூக்கம் கூட வரமாட்டேங்குது நண்பர்களே. படுத்தா தூக்கம் வரல, அது அது சிந்தனையாகவே தான் ஓடிட்டுருக்கு. வந்து என்ன சொல்கிறது, 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆனால் அங்கே என்ன நடக்குது இப்படி தான் சிந்தனை ஓடிட்டுருக்கு. ஸோ கடவுள் கருணையில் நம்ம 2ஆம் தேதி 3ஆம் தேதி நல்லபடியாக பிரதிஷ்டை பண்ணிடுவோம் நம்புகிறோம். ஸோ அதனால் 2ஆம் தேதி சாயங்காலமாக மொதல் கால பூஜை நடக்கும். அந்த பூஜைகள் வரும்போதும் நம்ம உங்களை எல்லாத்துக்கும் live எடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி காலையிலையும் நம்ம live எடுத்துடுறோம், முடிச்சுட்டு பண்ண போகிறோம். ஸோ இதில் என்னென்னா நம்மளுடைய குடும்பமாக நினச்சி சொல்கிறேன், யாராவது இந்த பூஜைகளுக்கு லைக் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் பண்ணுவோம், லைக் வந்து ஹோமங்கள் பண்ணுவோம், அதே மாதிரி பூஜைகள் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்குமே நான் கூப்பிட்ருக்கேங்க. ஸோ தயவு செஞ்சு இன்றைக்கி யாரும் இது கேட்காதீங்க, ஜாதகம் பலன் இன்னைக்கு சொல்லவில்லை திரு முத்து வீரப்பன் ஐயா அவர்களே. இன்னைக்கு ஜாதக பலன் இல்லை, அதனால ஜாதக பலன் எதிர்பார்த்து வர்றவங்க தயவு செஞ்சு கேட்காதீங்க, ஜாதக பலன் இன்னைக்கு கிடையாது. ஸோ அதனால் நம்மளோட இதில் வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள்லாம் அன்னைக்கு நடக்க போகிறதுனால யாராவது உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா வந்து ஏதாவது உங்களால் பொருளாதார ரீதியாக ஏதாவது உதவிகள் செய்ய முடிஞ்சாலும் வரவேற்கப்படுகிறது. ஏன்னா ரொம்ப அப்படி தான் ஓடிட்டுருக்கு. ஸோ அதனால் யாராவது உங்களால் பொருளாதார ரீதியாக உதவிகள் செய்ய முடிஞ்சாலும் நம்மளோட ஃபாலோயர்ஸ்ட்டை உரிமையாக சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சது எவ்வளோ முடியுதுல, இவ்வளோதான் அவ்வளோதான் இல்லைங்க, என்ன உங்களால் முடியுதோ அந்த உதவிகளை தாராளமாக செய்யலாங்க. அது அந்த அன்னைக்கு உள்ள பூஜைகளுக்குள்ளது, அன்னதானத்துக்குள்ளது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அன்னைக்கு பயன்படுத்திடுவோம். நீங்கள் யார் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை 8110833000, 8110933000க்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பேசுங்க. இன்கேஸ் உங்களால் உதவிகள் செய்ய முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு 2 நாள் பூஜைகளுக்கும் அங்கே வரக்கூடிய அன்னதானங்களுக்கு ஏதாவது உங்களால் கைங்கரியங்கள் பண்ண முடிஞ்சதுனாலும் அதோட பலன் உங்களுக்கு தான் வரப்போகுது. ஸோ அதனால் டெஃபினட்டாக உங்களால் என்ன அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ, நம்மளுடைய Sree tantric astrology நேயர்களால் என்ன முடியுமோ அதை உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்யுங்கள். அது பெரிய உதவியாக இருக்கும். அதனால் இதை ஒரு ரிக்வஸ்டாகவே நம்ம live மூலமாக நம்ம சொல்கிறோம் அன்பர்களே. அதே மாதிரி ஃபைன். அதுக்கப்புறமா இப்போ நம்ம அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, அன்னைக்கு பஞ்சமி, சரியா? நம்மளுடைய ஃபாலோயர்ஸ்க்காக சொல்கிறோம். All you need to know. வணக்கம் சார், லிசனிங் ஃப்ரம் மலேசியா. வணக்கம். That is like all you need to know. நான் அடிக்கடி வருவேங்க மலேசியா. வந்து எனக்கு என்ன சொல்கிறது, மலேசியன் தமிழர்களும் நம்மளோட இலங்கை தமிழர்களும் என்ன சொல்கிறது, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ், சரிங்களா? நான் அடிக்கடி வருவேன், கேஎல் வருவேன், ரவான் வருவேன், ஜேபி வருவேன். ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷம். உங்கள் மலேசியாவுக்கு ஒவ்வொரு டைமும் நம்ம வரும்போதும் உங்களுடைய அன்பும் நம்ம தமிழர்களோட அன்பும் உங்களுடைய என்ன சொல்கிறது ஒரு உபச்சாரம்னா விருந்தோம்பலும் ஒவ்வொரு முறையும் வந்து வர வச்சிட்டே இருக்கும். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. மலேசியன் தமிழர்கள் அனைவருக்கும் நன்றி. ஸோ அது ஒவ்வொரு டைம் வரும்போதும் உங்ககிட்ட கிடைக்கக்கூடிய அன்பும், ஏன்னா நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால அவங்க வீட்டுக்கெலாம் வரும்போது எனக்காக சுத்தபத்தமாக வெஜ்ஜெல்லாம் பண்ணி அந்த மாதிரி நிறைய பண்ணக்கூடிய ஒரு குடும்பமாகவே நினச்சி பண்ணக்கூடிய மலேசியன் தமிழர்கள் எல்லாம் உங்கள் சார்பாக உங்கள் மூலமாகவும் இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுதான் அன்பர்களே, அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அது நம்ம திதி கரணங்கள் பார்த்து தான் அன்னைக்கு நம்ம வந்து அம்பாளுக்கு அன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணுறோங்கிறத பணிவாக சொல்கிறேன் அன்பர்களே. ஏன்னா நம்ம உங்களுக்கு தெரியும் என்னை பற்றி, நம்ம ஃபாலோயர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால அன்னைக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கான February 2 and 3 fix பண்ணதுக்கான காரணம் நிறைய உண்டு, சரிங்களா? அப்படிங்கும்போது அன்னைக்கு முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு மதியம், சரியா? அன்னைக்கு ஏன் நம்ம வந்து சதுர்த்தி காலங்களில் வந்து கணபதி ஹோமம் பண்ணுறோம் உங்களுக்கே தெரியும், ஏன்னு தெரியும். அதுக்கப்புறம் ஏன் பஞ்சமி காலங்களில் முதல் கால பூஜை ஆரம்பிக்கிறோம், நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த live ல மேக்சிமம் வந்து அட்டன் பண்ணுங்க. சரியா? அப்படி வாய்ப்புகள் இருக்கிறவங்க உங்களெல்லாம் சொல்கிறது என்னன்னா, வாய்ப்புகள் இருக்குது, என்னால் வர முடியும், நம்மளுடைய சென்டருக்கு வரலாம், that is like கோவில்பட்டிக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்க. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, அன்னைக்கு இதில் வந்து நீங்கள் விநாயகரோட மந்திரங்கள் ஜபம் பண்ணிட்டு, அதுக்காக நீங்கள் ஃபுல்லாக விநாயகர் மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை மனதார ஜபம் செஞ்சு கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சாண்ட் அன்னைக்கு பண்ணுறீங்களோ, that is like அந்த பூஜைகள் ஆரம்பித்த உடனேயே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாண்ட் பண்ணுறீங்களோ, ஏன்னா அந்த பஞ்சமி திதியில் குறிப்பாக அந்த சாயரட்சை நேரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாராகிக்குள்ள நேரங்கள்னு சொல்லப்படுது. காலை வழிபாட்டை விட சாயரட்சை நேரம், வசந்த நேரம்னு சொல்லக்கூடிய வழிபாடுகள் வந்து ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லப்படுது. ஸோ அதனால அந்த சாயரட்சை நேரத்தில் வாராகி அம்மனை மனசார நினைச்சிட்டு நம்ம மகாவராகி ஸ்வரூபமாக தான் நம்ம ராஜராஜ சோழன் ஐயா வணங்கின மகாவராகி ஸ்வரூபமாக தான் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறோம். மகாவராகி யந்திரங்கள், மகா யந்திரங்கள் தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி தான் உள்ளுக்குள்ள எல்லா இதுவும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தன ஆகர்ஷண கணபதியும், அதே மாதிரி செந்திலாண்டவர், முருகன்லேயே வந்து செந்திலாண்டவர்னு சொல்றவர் தான் திருச்செந்தூர் murugan. சரிங்களா? சுப்பிரமணியரோட கணக்கு வேற, செந்திலாண்டவரோட கணக்கு வேற. இப்போ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செந்திலாண்டவர் தான். சரிங்களா? அப்படிங்கும் போது அப்போ அவர் தான் வந்து அங்கே வராரு. சரிங்களா? நம்ம சென்டருக்கு வராரு. ஸோ அதனால அதான் விஷயம். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்மளோட மகாவராகியோட மூல மந்திரமான ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை விடாம அந்த நேரங்களில் ஜபம் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நீங்க சில பேர் இந்த live புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா, இந்த ஷோ முடிச்சுட்டு இது பண்ணதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன்னா, கீழே வந்து அந்த மந்திரத்தோட லிங்கை வந்து நான் கீழே பண்ணிட்டு அதை பின் பண்ணிடுறேன். சரிங்களா? அதை பின் பண்ணிடுறேன். ஸோ மறக்காமல் அன்னைக்கு வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து எல்லாருமே நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே நீங்கள் அந்த ஜபங்களை பண்ணிக்கிட்டே வாங்க. எந்த ஒரு உங்களெல்லாம் பணிவாக சொல்லிக்கிறது என்னன்னா, எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டதை விட வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில். சரியா? எனக்கு இது காசு கொடுத்துருங்க, எனக்கு பணத்தை கொடுத்துருங்க, அதை கொடுத்துருங்க, இதை கொடுத்துருங்கன்னு கேட்கறத விட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அம்மா தாயே வராகி, என்னை சுற்றி எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, நீதாம்மா என்னை காப்பாற்றணும், நீதாம்மா வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சிடுறது எவ்வளவோ மேல். சரிங்களா? அதனால அதே மாதிரி ஃபைன். ஆதி பிரைடு வணக்கம். வணக்கங்க. நாராயண சுப்பிரமணியன் காலை வணக்கம் குருஜி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் நாராயணி அம்மா.
ஆதி பிரைட் அண்ணா வாராகி ஸ்லோகம்ஸ் please tell how to read. அது தம்பி நீங்கள் வந்து அதை பார்த்துக்கணும். நீங்கள் வயசானவராக இருந்தால் அண்ணன், வயசில் என்னோட கம்மியாக இருந்தீங்கன்னா தம்பி, சரிங்களா? அதனால் நான் வந்து அதை கீழே வந்து நான் டைப் பண்ணிடுறேங்க. இந்த ஷோ முடிச்சுட்டு அந்த லிங்க் அனுப்பிச்சி விட்டுறேன். அது எப்படி ரீட் பண்ணணுங்கிறத நீங்கள் இங்கிலீஷில் ரீட் பண்ணாலும் சரி, ஹிந்தியில் ரீட் பண்ணாலும் சரி, சுவாமிக்கு லாங்குவேஜ் எல்லாம் பெரிய பேரியர் இல்லை, சான்ஸ்கிரிட்டில் பண்ணாலும் சரி. ஸோ அதனால் நீங்கள் அதை எப்படி ரீட் பண்ணுவோம் பண்ணுங்கள், மனசுக்குள்ளே ஜபம் பண்ணுங்கள். உங்களை எல்லாத்தையும் கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, இப்போ நான் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ நான் சொன்ன மந்திரங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மனசுக்குள்ளே ஜபம் பண்ணுறீங்களோ, அகமந்திரங்களாக ஜபம் பண்ணுறீங்களோ. அகமந்திரம்னா என்ன? அகமந்திரம்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்குள்ளே ஜபம் செய்வது அகமந்திரம். இப்போ அந்த அகமந்திரத்தா ஜபம் பண்ணும்போது ஈவன் லிப்பு கூட மூவ் பண்ணாமல் நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு பண்ணீங்கன்னா உங்களுடைய அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய that is சக்கரங்கள். சக்கரங்கள்னு சொன்னால் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அநாகதம், அதே மாதிரி விசுத்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்ஞா, அதுக்கப்புறம் சகசிராரம், அதுக்கு மேலேயே சில சக்கரங்கள் உண்டு. அது அது அந்த யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக தெரியும். பட் இருந்தாலும் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது உங்களுடைய சக்கரங்கள் நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகும். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ அந்த எப்போ வந்து அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் நீங்கள் உணர்கிறீர்களோ, அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் உணர்கிறீர்கள்னா என்ன அப்படின்னா, அண்டம்ன்றது நம்மளுடைய இதை பொறுத்த வரைக்கும் சுவாமியை வந்து நம்ம ஆகாய தத்துவம்னு சொல்றோம். பிண்டம்னு சொல்றது நம்மளுடைய சதப்பிண்டத்தை தான் அவங்க ஸ்லேடையா என்ன பண்ணாங்க அப்படின்னா சதப்பிண்டம்னு சொல்றதை தான் நம்ம வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பிண்டம்னு வச்சுட்டாங்க. அப்ப இந்த பிண்டம்னு சொல்லும் போது இந்த பிண்டத்துல அண்டத்துல இருக்கிறத, அதாவது அந்த தெய்வீக விஷயங்களை வந்து அண்டத்துல இருக்கிறத வந்து பிண்டத்தில் இல்லைன்னா உடம்புல நம்ம யார் ஒருத்தர் உணர்றதுக்கு பழகிட்டோமோ அது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சக்தியை, ஆற்றலை உங்களிடம் கொடுக்கும். இப்போ நம்மளே இருக்கோம் அன்பர்களே, இது வந்து please relate whatever I am telling to your life. நான் சொல்றது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது இதை நான் உங்கள்கிட்டலாம் பணிவாக சொல்லிக்கிறேன். நான் ஏன் இதை பணிவாக சொல்கிறேன்னா, நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெளியே தேட முடியுமா? எப்போ வந்து உங்களால் இது பண்ண முடியும்? Whatever your mind conceives and believes it will start achieving சொல்லுவாங்க. எதை நினைத்து நாம் செயல்படுகிறோமோ அதுவாகவே நாம் மாறுகிறோம் என்பதே சத்தியமான உண்மை இல்லைங்களா? ஸோ அப்படிங்கும்போது அப்போ அந்த அண்டத்தில் இருக்கிற ஈசனை பிண்டத்தில் உணர். ஈசன்றது இதுல நீங்க varahi amman வச்சுக்கலாம், காளி இருக்கலாம், சிவன் இருக்கலாம், பார்வதி இருக்கலாம், whatever it is. But இருந்தாலும் நீங்க வந்து அதை உணர்வு ரீதியா நீங்க வரும்பொழுது உங்களுடைய சேஞ்சஸ், இப்ப நீங்க ஏதாவது ஒரு விஷயங்களை நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற விஷயமே உங்களோட பர்செப்ஷனாக இருக்கலாம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இது நல்லதாக கிடைக்கும் கெட்டதாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். பட் அது கெட்டதாக இருந்தால் உண்மையான பக்தியில் இருக்கிறவங்க, நான் சொன்ன முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது, ஒரு இந்த தெய்வத்தை வணங்கும் போது, அது எந்த தெய்வமாக வேணா இருக்கலாங்க, அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கும் போது அது உங்களுக்கு கெடுக்குமாயின், அந்த உறவுகள் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அது உங்களுக்கு தேவையான ஃபைனான்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்ட பிளாட்டாக இருக்கலாம், அது what ever it is. அப்போது அந்த மாதிரி விஷயங்களாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு கிடைச்சா கெட்டதுன்னா அது கிடைக்காது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ என்ன பிளேம் பண்ணக்கூடாதுன்னா, சாமி எனக்கு அது கொடுக்கல, சாமி இது கொடுக்கல, சாமி பூஜையெல்லாம் வேஸ்ட்டு, சாமி வழிபட்டதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சா அதை அந்த நினைக்கிறவரோட அஞ்ஞானத்தை குறிக்குமே ஒழிஞ்சு, அஞ்ஞானம்னா என்ன, அவங்களோட புரிதல் இல்லாத தன்மை தான் அதில் பேசுமே ஒழிஞ்சு, பட் சரணாகதி தத்துவத்தில் நீங்கள் வழிபாடுகள், இப்போ நம்ம ஜாதகத்துக்கு இந்த வழிபாடு தான் அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வத்தை கரெக்டாக நீங்கள் வழிபட ஆரம்பிச்சிட்டால் சில நேரங்களில் நம்ம ஆசைப்பட கிடைக்கிறது, ஆசைப்படுறது நமக்கு கிடைக்காது. அப்போ நம்ம என்ன நினைக்கக்கூடாதுன்னா, சாமி கெட்டு போ, சாமி வந்து நமக்கு உதவியே செய்யலை அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த விஷயங்கள் நமக்கு நடந்திருந்தால் நமக்கு இன்னும் கெட்ட விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும் அப்படிங்கிற காலங்களை வந்து அதே தெய்வமே கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு உணர்த்தும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குருமார் கூடயே வந்துருவாங்க, நல்ல ஒரு வழிகாட்டி கூடயே வந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு அந்த லக் இருக்கிறவங்க வந்து அது கிடைச்சிரும். சில பேருக்கு வந்து அந்த என்ன சொல்றது, ஜாதகத்தில் குரு சாபம் இருந்தால் குருவையே திட்டிக்கிட்டே இருப்பாங்க. யாரெல்லாம் அவங்களுக்கு மென்டரா இருக்காங்களோ அவங்கள கேலி செய்யறது, கிண்டல் பண்றது, அதோட சாபங்களை அவங்களே வாங்கிப்பாங்க. யார் ஒருத்தர் வந்து குருவை ரொம்ப பழிக்கிறாங்களோ, மென்டரை ரொம்ப பழிக்கிறாங்களோ, அது வந்து சாஸ்திரத்துல வந்து தப்பான ஒரு விஷயங்கள்னு சொல்லப்படுது. நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும். அது அந்த சாபத்துக்கு விமோச்சனமே கிடையாதுன்றது தான் சத்தியமான உண்மை, சரிங்களா? அப்போ அந்த குரு பழித்தல் அதெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னா, குரு சாபம், பிரம்மகத்தி தோஷம், இந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்கிறவங்க தான் குருவை கேலி பண்றது, அதாவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுக்குறவங்கள அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. பட் நல்ல ஒரு அமைப்புல இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி மென்டர் வருவாங்க, இல்லைன்னா செல்ஃப் ரியலைசேஷன் சில பேருக்கு கிடைச்சிரும், இந்த மாதிரி விஷயங்கள். பட் நான் எதுக்கு உங்களுக்கு பாசமாக சொல்றேன்னா அன்பர்களே, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் கிடைக்குங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. ஓகே அண்ணா, murugan மந்திரம், வேல்மாறல், சிவபுராணம், திருப்புகழ் வாய் வழியாக பாராயணம் செய்யக்கூடாதா? மனசுக்குள்ள சொல்ல சொல்ல நல்லதுதாம்மா, வெளியே சொல்ல சொல்ல இது நான் சொல்றது என்னன்னா, அது கூட சக்தி, நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நாம் பயணப்படுகிறோம். இப்போ நாங்களே ஹோமங்கள் பண்றவங்க தான், வீடு வீடாக போய் பூஜைகள் பண்ணி கொடுக்குறவங்க தான். அப்போ பண்ணும்போது நான் மனசுக்குள்ளேயே ஜபம் பண்ணுவேனா அப்படின்னா பண்ணக்கூடாது. அந்த இடத்துல புற மந்திரங்களா ஜபம் பண்ணணும், சரிங்களா? அகமந்திரங்களா அதே ஜபத்தை செஞ்சு பாருங்க. நான் சொல்றதெல்லாம் வந்து எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, சரிங்களா? நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் உங்க வாழ்க்கையில செஞ்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அர்த்தம் புரியும், சரிங்களா? நீங்க செய்யக்கூடிய பாராயணங்கள், நீங்க செய்யக்கூடிய ஜபங்கள் எதுவாக இருப்பினும், சரிங்களா? அதே மாதிரி நீங்க எதுவாக இருப்பினும் அந்த ஜபத்தை மனசுக்குள் செய்து பாருங்கள். அதோடைய சக்தி வந்து வேற லெவல்ல இருக்கும். நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கோங்க. அது இல்லாம நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், அதாவது விநாயகர் மந்திரம் சொல்லித்தரேன். நம்மளுடைய Sree tantric astrology நேயர்களுக்காக சொல்லித்தரேன் அன்பர்களே, சரிங்களா? நம்ம பிரதிஷ்டை பண்ணக்கூடிய தன ஆகர்ஷண கணபதியோட மந்திரமும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லைக் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனோட இதையும், நம்மளுடைய லைக் நம்ம முருகப்பெருமான் செந்திலாண்டவரோட மந்திரமும் சொல்லித்தரேன், சரியா? இப்போ நான் வந்து தன ஆகர்ஷண கணபதியோட மந்திரம் சொல்லித்தரேன். ஓம் கிளாம் க்ளீம் கம்பத்தையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதிம் தேஹி தேஹி ஸ்வாஹா. இதை மனசுக்குள்ள சொல்லணும். திருப்பி சொல்றேன். ஓம் கிளாம் க்ளீம் கம்பத்தையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதிம் தேஹி தேஹி ஸ்வாஹா. இதை மனசுக்குள்ளதான் சொல்லணும், இதை வெளியே சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து அகமந்திரங்கள். இப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்க கத்துக்கிறீங்கன்னா சும்மா அப்படி பண்ணாதீங்க. இதை புதுசாக யாராவது தெரியாமல் நான் live க்கு வந்துட்டேங்க, இல்லை நான் தெரியாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டேன், வாராகின்னு போட்டனால வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு நினச்சாலும் பக்கத்தில் இருக்க சிவாலயத்திலேயோ இல்லை பக்கத்தில் இருக்க காளி கோயிலையோ போயிட்டு ஏதோ ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ ஏதோ ஒரு குருதட்சணைன்னு போட்டுட்டு நீங்கள் பண்ணுங்க, சரிங்களா? அது ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, எப்பயுமே அது தட்சணை கொடுத்து தான் சில விஷயங்கள் கற்றுக்கணும். அந்த குரு மரியாதை பண்ணிட்டு கற்றுட்டாதான் குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்றது தான் சத்தியமான உண்மை. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கும் பொழுது உங்களுக்கு அது நன்மையை கொடுக்கும். அப்போ ஓம் கிளாம் க்ளீம் கம்பத்தையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதம் தேஹி தேஹி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை மனசுக்குள் ஜபம் பண்ணுங்க. இந்த ஜபம் பண்ணிட்டு இதையே நீங்க விநாயகர் மந்திரமா வச்சுக்கோங்க, சரியா? அடுத்தது நீங்க வந்து நம்மளுடைய செந்திலாண்டவரோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. திருப்பி சொல்றேன். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தையும் அன்னைக்கு வரக்கூடிய பிரதிஷ்டா தினத்துல 2ஆம் தேதியும் 3ஆம் தேதியும் மனசுக்குள்ள கண்டினியூஸா ஜபம் பண்ணிட்டே வாங்க. அதோட எனர்ஜி லெவலை நீங்க அன்னைக்கு உணர்வீங்க, சரிங்களா? வாய்ப்புகள் ஏற்படுறவங்க கோயில்பட்டிக்கு டைரக்டா வந்து கலந்துக்கலாம். மற்றபடி வர முடியாதவங்க நம்ம live செஷன்ஸ் எடுக்கிறோம், அங்கே live எடுப்போம். எங்கள் டீம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பாங்க, live எடுப்பாங்க, அதையும் நீங்கள் பாருங்கள். பட் இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான், உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி live செஷன் எடுத்தேன் நண்பர்களே, சரிங்களா? இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் யூஎஸ்லேருந்து 2-3 கிளைண்ட்ஸ் என்னை பார்க்கறதுக்காகவே வந்திருக்காங்க. ஸோ அதனால் வெளியே எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க, இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுவாங்க. அதனால் எனக்கு டீட்டெயிலாக இன்றைக்கி என்னால் செஷன்ஸ் கொண்டு போக முடியல நண்பர்களே. அவங்க பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் எடுத்திருக்காங்க, அதனால் தவறாக நினைக்க வேணாம். சத்யநாராயணன் அண்ணா நமஸ்காரம் தம்பி. சத்யா, நான் அன்னைக்கு வந்து அம்மாட்ட வந்து பத்திரிக்கை கொடுத்துருக்கேன். சத்யா, அவசியம் நீ உன் ஒய்ஃபை எல்லாரும் குழந்தைங்களோட நம்ம இதுக்கு வந்துடணுமா, அவசியம் பிரதிஷ்டைக்கு நீயும் வந்துடணும் சத்யநாராயணன், அவசியம் வந்துரு, குழந்தைங்களோட குழந்தையோட வந்துருமா. ரேஷ்மா அனிஷா ஓகேண்ணா, thank you so மச்ண்ணா, thank you. So வந்து ஃபைன், நம்ம வந்து நம்ம உங்களை எல்லாத்தையும் நம்ம லைவ்ல எதிர்பார்க்குறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், யாராவது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக அந்த இதில் நீங்கள் அந்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அந்த பூஜைகளுக்கு உங்களால் முடிஞ்ச டொனேஷன்ஸ் பண்ணணும் செய்யணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக பண்ணுங்கள், அது பெரிய உதவியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் பண்ணி கேட்டுட்டு பண்ணுங்கள். 8110833000, 8110933000 அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க ஜிபே நம்பர் தருவாங்க. தந்த உடனே அவங்க நோட் பண்ணி வச்சுப்பாங்க. இந்த பூஜைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் பண்ணீங்களோ கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷப்படுத்தி நிறைய விஷயங்கள் பண்ணவங்க எத்தனையோ பேர், அது வந்து சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் நீங்கள் நானும் வேறு வேறு இருந்தாலும் உங்களோட பாசத்துக்கு அளவே கிடையாது. எவ்வளவோ பேர் உதவி செஞ்சீங்க இந்த விஷயங்கள் செய்கிறதுக்கெல்லாம். ஒவ்வொரு டைம் பண்ணும்போதும் ரொம்ப பெரிய அளவுக்கு உதவி செஞ்சீங்க. சிவயானி சிவராமனாக இருக்கலாம், நம்ம வைஷாலி போன்சாயா இருக்கலாம். அதே மாதிரி சில பேர் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொன்னனால நான் சொல்லலை. அப்படிங்கும்போது ஒரு முக்கியமான சில பேர் 3-4 பேர் வந்து நிறைய தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு நல்ல காரியங்களுக்காக உதவி செஞ்சுட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு வணங்கி, ஏன்னா நல்ல காரியங்கள் செய்யும் போது இன்னைக்கு ஊக்கப்படுத்துறதுக்கு தாங்க ஆள் இல்லை. நான் சொல்றது புரியுதுங்களா? இதே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் நின்னா அவங்களுக்காக நம்ம பண்ணும்போது அது வேற. பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நானா போய் அங்கே போய் உட்கார போகிறோம் கிடையாது. இதை வச்சு நம்ம காசும் சம்பாதிக்க போகிறது இல்லை. நீங்கள் அங்கே சென்டருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது எல்லா குழந்தைங்களுக்கும் பூஜைகள் கற்றுக் கொடுக்கறதும், எல்லா சமூக மக்களுக்கும் எப்படி பூஜை புனஸ்காரம் பண்ணி கொடுக்கணும், எப்படி சுவாமி கும்பிடணும், எப்படி யோகம் பண்ணணும், எப்படி தியானம் பண்ணணும். அதே மாதிரி அங்கே இலவசமாக ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் ஹிந்தி, அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி விஷயங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை அங்கே மெடிக்கல் கேம்ப் நடத்துறது, ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்துறது, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் கூட டைஅப் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கான முயற்சி தான் பண்ணும்போது உங்களுடைய ஆதரவு என்றைக்குமே அடியேன் இருக்கணும். நம்ம நல்ல காரியங்கள் மட்டும்தான் செய்வோம். கோடி ரூபா கொடுத்தாலும் கெட்ட விஷயத்துக்கு போக மாட்டோம். உங்களுக்கு எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும் நண்பர்களே.
அதனால் உங்களுடைய ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா 2ஆம் தேதி 3ஆம் தேதிக்குள்ள பூஜைகள் அன்னதானங்களுக்கு ஏதாவது நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சாலும் வரவேற்கப்படுகிறது. பெரிய உதவியாக இருக்கும் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி. உங்களை எல்லாத்தையுமே 2ஆம் தேதி வாக்கில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் live செஷன்ஸ் எடுக்கிறேன் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி. ஓம் சிவசிவா ஓம்.